நவீன <laughs> இருபத்தி நாலாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலிலே மட்டக்களப்பு மாவட்டத்திலே இலங்கை தமிழரசு கட்சிக்கு இம்முறை அமோகமான வெற்றி கிடைத்திருக்கு மூன்று ஆசனங்கள் இலங்கை தமிழக கட்சி தனித்துவமாக போட்டி போட்டு இன்று நாங்கள் தமிழரசு கட்சியை சேர்ந்த மூன்று சிறந்த வேட்பாளர்கள் நாங்கள் தெரிவாக இருக்கிறோம் அந்த வகையிலே ஏனைய வேட்பாளர்களும் இந்த வெற்றியிலே பாரிய பங்களிப்பை செய்திருந்தார்கள் துரதிருஷ்டவசமாக மூன்று ஆசனங்கள் தான் எடுக்கக்கூடியதாக இருந்தது நாங்கள் இந்த மட்டக்களப்பு மாவட்டத்திலே இலங்கை தமிழக கட்சி இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் ஒரு ஆசனத்திலே இருந்து இன்று மூன்று ஆசனங்களுக்கு நாங்கள் எங்களுடைய கட்சியினுடைய வாக்கு வங்கி அதிகரித்திருக்கிறோம் அது மட்டுமல்ல இருபத்தி இரண்டு தேர்தல் மாவட்டங்களிலும் மட்டக்களப்பு மாவட்டத்திலும் மட்டும்தான் என்பிபி அது மட்டக்களப்பு மாவட்டத்தை சேர்ந்த ஒவ்வொரு இலங்கை தமிழரசு கட்சியுடைய ஆதரவாளருடைய ஒரு வெற்றியாக தான் பார்க்கின்றேன் அதே போலதான் இம்முறை மட்டக்களவு மாவட்டத்திலே கடந்த காலத்திலே செயல்பட்ட சமூக விரோதமான செயல்பாடு ஈடுபட்ட அனைவரும் இம்முறை தமிழ் மக்கள் தான் இது ஆரம்பம் மட்டும்தான் வடக்கு கிழக்கிலே இம்முறையும் இலங்கை தமிரசு கட்சி தான் தமிழ் மக்களுடைய பிரதானமான கட்சியா தெரிவாயிருக்கு ஐந்து தேர்தல் மாவட்டங்களிலுமே ஆசனம் கிடைத்த ஒரே ஒரு கட்சி தமிழ் கட்சி இலங்கை தமிரசு கட்சி தான் அந்த வயலு தொடர்ச்சியாக இலங்கை தமிழரசு கட்சி தமிழ் மக்களுடைய குரலாக தமிழ் மக்களுடைய பிரதானமான கட்சியா இந்த நாட்டிலே இயங்கி கொண்டிருக்கும் சொல்லுங்கள் அதோடு மிக முக்கியமாக தமிழரசு கட்சி முன்வைக்கும் தமிழ் மக்களுடைய அரசியல் தீர்வு தமிழ் மக்களுடைய தமிழ் மக்களுக்கு நடந்த பாரிய இனாலிப்பு போன்ற விடயங்களுக்கு நீதி வேணும் என்றது எங்களுடைய நிலாவகரிப்பு நிறுத்தப்பட வேண்டும் மக்களுடைய பிரதேசங்களில் அபிவிருத்தி நடக்க நாலு விடயங்களுக்கு இலங்கை தமிழரசு கட்சி மக்களோட மக்களாக நின்று அடுத்த ஐந்து வருடங்களை உழைக்கும் என்ற செய்தியை இன்று மட்டக்களப்பிலே இருந்து உலகம் எங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு சொல்லுகின்றேன் நன்றி என்ற தேர்தலில் எமது கட்சியானது மட்டக்களப்பில் அமோக வெற்றியை பெற்றிருக்கின்றது மூன்று ஆசனங்களை கைப்பற்றி இருக்கின்றது பிற மாவட்டங்களில் தேசிய மக்கள் சக்தி முன்னின்று முன்னோக்கி சென்றாலும் மட்டக்களப்பு மாவட்டத்தில் அவர்களால் தமிழரசு கட்சியை வெல்ல முடியாத ஒரு சூழ்நிலை காணப்படுகின்றது இது இலங்கையில் மிகவும் முக்கியமான ஒரு விடயமாக பதிவு செய்யப்படுகின்றது அது மட்டுமல்லாமல் தமிழ் தேசியம் தமிழ் தேசியத்தோடு உரிமையோடு கூடிய அபிவிருத்தி என்கின்ற விடயத்தில் நாங்கள் பயணிக்கின்றோம் காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் அவலம் கைதிகளின் விடயம் அபகரிக்கப்படுகின்ற நிலம் மற்றும் மக்களின் சுய நிர்ணய உரிமை போன்றவற்றிற்கு நாங்கள் என்றும் உலகத்தின் முன்னிலையில் குரல் கொடுப்போம் அதற்காக செயல்படுவோம் என்கின்ற விடயத்தை இந்த இடத்தில் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன் தமிழர்களின் ஒற்றுமை தமிழ் தேசியத்தின் ஒற்றுமை தமிழரசு கட்சியின் ஒற்றுமையாக அது என்றும் பலமாக இருக்கும் என்ற செய்தியை கூறிக்கொள்ள விரும்புகின்றோம் இந்த இடத்தில் நாங்கள் மூவர் வெற்றி பெற்றிருந்தாலும் எமது வெற்றிக்காக எட்டு வேட்பாளர்களும் உதவி செய்திருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் மறக்க முடியாது அவர்கள் என்றும் எமது வெற்றிக்காக உழைத்தவர்கள் எமது வெற்றியின் ஒவ்வொரு ஒவ்வொரு நடைப்பயணத்திலும் துணையாக இருந்தவர்கள் என்பதை நான் இந்த இடத்தில் வெளிப்படையாக ஏற்றுக்கொள்கின்றேன் எனவே நாங்கள் நிச்சயமாக அனைவரும் ஒற்றுமையாக ஐக்கியமாக பயணிப்பதற்கு இந்த தமிழ் தேசியத்தின் வெற்றியை தமிழரசு கட்சியின் வெற்றியை நாங்கள் ஒரு முன்னுதாரணமாக கொள்ள வேண்டும் அது மட்டுமல்லாமல் சமூக விரோத செயல்களில் ஈடுபட்டவர்கள் தமிழர்களின் மனித உரிமைகளை மீறியவர்கள் மற்றும் எங்களுடைய யோசப் சோமி சிங்கம் ஐயா மற்றும் எமது தலைவர்கள் புத்திஜீவிகள் போன்றவர்களை அளித்தவர்களுக்கு உண்மையில் நீதி மூலமாக தண்டனை கிடைக்க வேண்டும் என்பதை இந்த இடத்தில் மிகவும் அழுத்தம் திருத்தமாக கூறிக்கொள்ள விரும்புகின்றேன் எனவே தமிழர்களின் தாய் கட்சியான தமிழரசு கட்சியின் பின்னால் நாங்கள் அனைவரும் இனி எதிர்காலத்தில் பயணிக்க வேண்டும் என்பதை மிகவும் அழுத்தம் திருத்தமாக கூறிக்கொள்ள விரும்புகின்றேன் தமிழர்களுக்கு வேண்டியது ஒற்றுமை தமிழ்த் தேசியம் என்பதை இந்த இடத்தில் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன் நான் அந்த தேர்தல் முடிவு அறிவிக்கப்பட்டு மட்டக்களப்பு மாவட்டத்தின் மக்கள் மிக எடுத்துக்காட்டாக தமிழ் தேசியத்தின் பற்றை முன்னுதாரணமாக கொண்டு செயற்பட்டிருக்கின்றார்கள் அந்த வகையிலே இந்த தேர்தலில் என்னோடு பயணித்த சக வேட்பாளர்கள் அவர்களின் உறுதியான நிலைப்பாடு அதோடு மக்களின் உறுதி உறுதியான நிலைப்பாடு எமது மாவட்டத்திலே வெளிப்பாடாக இருக்கின்றது தமிழ் மக்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக எமது தமிழ் மாவட்ட மக்கள் செயற்பட்டிருக்கின்றார்கள் தொடர்ந்து எமது பயணம் புகாரானது அமையும் எமது தேர்தலில் நாம் கூறியது போன்று கடன் மாறாத தமிழ் தேசிய பயணத்திலே பயணிப்பதோடு எமது வளங்களும் நிலங்களும் சுரண்டப்படுவதை எதிர்த்து எமது போராட்டம் தொடரும் அதனோடு இணைந்ததாக எங்களுடைய போரினாலே பாதிக்கப்பட்ட மக்களின் வாழ்வாதாரத்தையும் அவர்களிலே ஏற்பட்ட மன மாற்றுவதற்காக அவர்களோடு தொடர்ந்து நாம் பயணிப்போம் எமது தமிழக கட்சியின் வேட்பாளர்கள் இன்று மூன்று பேர் தெரிவு செய்யப்பட்டு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கிறார்கள் தொடர்ந்து நாங்கள் மிக ஒற்றுமையாக செயற்படுவதோடு

இம்முறை அந்த விருப்பு வாக்கள் அறுபத்தி ஐயாயிரத்தி சுற்ற வாக்கள் விருப்பு வாக்கை நான் எடுத்திருக்கிறேன் அந்த வகையிலே வாழும் மக்கள் அனைவருக்கும் அந்த வெற்றியை தந்த அனைத்து மக்களுக்கும் இந்த இடத்தை நான் சொல்லுவோம்

Vielen Dank.